Audio Jungle.
Kuthalam அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் சுயம்பு யோகலட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில் இரண்டாம் ஆண்டு மழை வேண்டி வேள்வியாகம் மற்றும் பால்குட திருவிழா நடைபெற்றது. பிரதான பக்தர்கள் பங்கேற்று வழிபட்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே செண்பகச்சேரி கிராமத்தில் ஸ்ரீ சுயம்பு யோகலட்சுமி நரசிம்ம பெருமாள் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் இரண்டாம் ஆண்டு பால்குட திருவிழா நடைபெற்றது. முன்னதாக மழை வேண்டி யாக குண்டங்கள் அமைத்து புனித நீர் அடங்கிய கடங்களுக்கு யாகம் வளர்க்கப்பட்டு பூர்ணாவதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கங்கணம் கட்டிக்கொண்டு விரதமிருந்த பக்தர்கள் பால்குடங்கள் தலையில் சுமந்து மேள வாத்தியங்கள் வான வேடிக்கைகள் முழங்க கோவிலை வலம் வந்து ஸ்ரீ சுயம்பு யோக நரசிம்ம பெருமாள், வாராகி அம்மன், விநாயகர், கருடாழ்வார் ஆகியோருக்கு அபிஷேகம் செய்து சிறப்பு வழிபாடு மேற்கொண்டனர். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பின்னர் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகி செந்தில்குமார் சிறப்பாக செய்திருந்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.